Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலம் உங்க எல்லாரையும் சந்திக்கலாம் மிகுந்த சந்தோஷம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம். நாம் இரக்கத்தை பெறுவதற்கும் ஏற்ற சமயத்துல கிருபையை பெறுவதற்கும் நாம் தைரியமாய் கிருபாசன தண்டையில சேரக்கடவோம். எவ்வளவு அருமையான வசனம் இல்லையா? பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம அநேக நேரத்துல நமக்கும் கடவுளுக்கும் இடையே நம்ம ஏதாவது ஒரு பிரதரையோ ஒரு சிஸ்டரையோ வச்சிருக்கோம் இல்லையா? இந்த பிரதர் ப்ரேயர் பண்ணா என்னுடைய ஜெபம் கேட்கப்படும், இந்த சிஸ்டர் ப்ரேயர் பண்ணா என்னுடைய ஜெபம் கேட்கப்படும் இல்லையா? அவங்க ஊழியங்களை முடித்து வரும் பொழுது நம்ம அவங்க எப்போ வருவாங்க, நம்ம அவங்க கிட்ட இந்த காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம காத்து கிடக்குறோமே. அவங்க இன்னைக்கு சாரி பிரதர், நான் இன்னைக்கு கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நான் நாளைக்கு ப்ரேயர் பண்ணி சொல்லவா, நான் நாளை கழிச்சு நான் ப்ரேயர் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் நம்ம அவர்களுக்காக காத்திருக்கிறோமே. ஏன்? தேவன் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார், நாம் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவும்னு சொல்லி. நமக்கும் நம் பிதாவாகிய தேவனுக்கும் நடுவே வேற யாரும் கிடையாது, எந்த மனிதனும் கிடையாது, எந்த மனுஷியும் கிடையாது. ஆகையினால பிரியமானவர்களே, நமக்காக யாராவது ஜெபிப்பாங்கன்னு சொல்லி நம்ம காத்திருக்காம நம்ம அறை வீட்டை பூட்டி நம்ம உள்ள அந்த ரூமுக்கு உள்ள உட்கார்ந்து நம்ம பிதாவை நோக்கி கூப்பிட்டோம்னா தேவன் நமக்கு வெளியரங்கமான பதிலை தருவாராம். நான் எந்த ஊழியத்துக்கும் எதிராக சொல்லல, ஏன் அதுக்காக ஊழியர்களே இருக்கக்கூடாது அப்படி எதுவும் நான் சொல்லல. நம்மளுடைய கோரிக்கைகளை தேவனிடத்தை சொல்லுவதற்கு நமக்கும் தேவனுக்கும் நடுவே எந்த ஒரு மீடியேட்டரும் தேவையில்லை என்றுதான் நான் சொல்ல வருகிறேன். ஜெபம் தேவை, பிரேயர் பண்ற வாரியர்ஸ் தேவை, நிறைய ஊழியர்கள் தேவை, நல்ல வல்லமை நிறைந்த ஆவியின் வரங்களை பெற்ற ஊழியர்கள் தேவை. நிறைய கட்டுகளை அவர்களுடைய ஜெபம் முறிக்கும், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய பர்சனல் ப்ரேயர்ஸ், அவைகளை நம்ம ஆண்டவருக்கு நம்ம சொல்லும் போது அதற்கு நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே வேற எந்த ஒரு மீடியேட்டர்ஸும் தேவை இல்லை என்றுதான் நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. இவ்வளவு அழகான வார்த்தை இல்லையா? நாம் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். இந்த தைரியத்தை நமக்கு யாரு கொடுத்தது? நம்ம இயேசு கிறிஸ்து. அவருடைய ரத்தம், அவருடைய சாக்ரிஃபைஸ், நமக்காக ஜீவ பலியானார். அந்த பலி நிமித்தம் இன்றைக்கு நாம் இந்த தைரியமாய் கிருபாசன தண்டையில சேருவதற்கான பாக்கியத்தை பெற்றுள்ளோம். நாம் தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். நம்ம அவர் அப்பா பிதாவே என்று சொல்லலாம் பாருங்க பிரியமானவர்களே. ஆகையினால நம்ம காத்திருக்காம, யாராவது நமக்காக ஜெபிப்பாங்க என்று சொல்லி காத்திருக்காம, நாமளே தைரியமாய் தேவனிடத்துல நம்முடைய தேவைகளை சொல்ல வருவோம். அவர் நமக்கு தகப்பனா இருக்கிறார். நம்முடைய காரியங்கள் எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். நம்ம கேட்டோம்னா அடுத்த நிமிஷமே நமக்கு பதில் தருவார். சத்தியத்தை சத்தியமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு விடுதலை கிடைக்கும். பிரியமானவர்களே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் இல்லையா? ஆகையினால இன்றைக்கும் கூட நாம் நமக்கும் தேவனுக்கும் நடுவாக யாரும் வர தேவையில்லை. நாமாகவே அவரிடத்துல சென்று நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவருடைய நாமத்தினாலே நம்ம கேட்கணும். அவருடைய நாமத்தினாலே விசுவாசம் உள்ளவர்களாகி நீங்கள் எதை கேட்டாலும், நீங்கள் ஜெபத்தில எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு அதை செய்வேன் என்று சொல்லிவிட்டாரே. என் நாமத்தினால கேளு, விசுவாசம் உள்ளவர்களாகி கேளு. உங்களுக்கான எல்லா விண்ணப்பங்களும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறாரே. ஆகையினால நம்மளுடைய காரியங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் நம்ம தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் அவருடைய நாமத்தின் மேல நம்ம விசுவாசம் உள்ளவர்களாக மாற வேண்டும். அவருடைய நாமத்தை நம்ம விசுவாசிக்க வேண்டும். இந்த ஜெபத்தை நம்ம கேட்டா இது நமக்கு நடக்கும் அப்படின்னு கேட்க வேண்டும். அதுவும் தேவனுடைய சித்தத்தின் காரியங்களை அறிந்து கேட்கணும். பாருங்க, நான் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள்லாம் நம்ம கேட்டுட்டு அது நீங்க நடக்கலையே, அவருடைய நாமத்தினால தானே கேட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஆண்டவருடைய சித்தத்தின்படி கேட்க தெரிந்திருக்க வேண்டும். விசுவாசத்தோடு ஜெபிக்க தெரிந்திருக்க வேண்டும். நம்ம அறை வீட்டுக்குள்ளாக கதவை பூட்டி நம்ம பிரேயர் பண்ண அழைக்கப்படுகிறோம். அந்தந்த காரியங்கள் எல்லாம் தேவன் நமக்கு கைக்குடி வர பண்ணுவார். கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இசப்பா, இன்றைக்கும் ராஜா நாங்க மண்டியில சேருவதற்கு எந்த ஒரு மீடியேட்டரும் எங்களுக்கு தேவையில்லை என்று நாங்கள் பார்த்தோம் அப்பா. நாங்கள் தைரியமா எங்களுடைய கிருபாசனத்தின் அண்டையிலே நாங்கள் சேர இயேசுவின் ரத்தமே எங்களுக்கு போதுமானதா இருக்கிறதப்பா. ஏசப்பா, இன்றைக்கும் ராஜா நாங்க எங்களுடைய கோரிக்கைகளை உம்மிடத்தில் தைரியமாய் வந்து நின்று சொல்ல, உம்மை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் அப்பா. அதை விசுவாசித்து நாமத்தை கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை நாங்களே உம்மிடத்தில் வந்து ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. உமக்கும் எங்களுக்கும் நடுவாக எந்த ஒரு மனிதனும் இல்லை சுவாமி. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஏசப்பா, பிள்ளைகள் என்ற அதிகாரத்தோடு நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை மறந்து போகாதீங்க. நமக்கும் நம்ம அப்பாவுக்கும் இடையில வேற யாரும் தேவையில்லை. ஆகையினால தைரியமாய் நம்மளுடைய எல்லா கோரிக்கைகளும் ஆண்டவரிடத்துல நம்ம சொல்ல அழைக்கப்படுகிறோம். இன்னும் ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமாக நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless. இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. God bless you.